திருநங்கை காதலுங்கிறது வந்து தீவிரவாத காதல் மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
சூப்பர்.
அந்த ட்ரௌசர் அங்கதான் இருக்குமா? எடுக்க மாட்டீங்களா? ட்ரௌசர் எடுத்தா
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா காரைக்கால் வந்திருக்கோம். காரைக்காலில் சிஸ்டர் பிரகதி பிரியாவை பார்க்க வந்திருக்கோம். பாருங்கள், அவங்க ஒரு சின்னதாக ஒரு தொழில் தொடங்கியிருக்காங்க.
அப்படி இல்லாட்டி ஒண்ணு பண்ணு பிரதர், வீட்டுக்கு போயிட்டு வரீங்களா?
இதான் நம்ம சிஸ்டர் பிரகதி பிரியா வீடு. வந்தாச்சு பாருங்கள். வரலாமா உள்ள? எல்லாம் சிஸ்டருடைய ஃபோட்டோஸ் நிறையா இருக்குது பாருங்கள். கரெக்டாக அவங்க அம்மா தான் போல இருக்குது, ஏன்னா முகம் அப்படியே இருக்குது பாருங்கள். இதான் பெட்ரூம். ஓ சூப்பர். நல்லா சின்னதாக இருந்தாலும் அழகாக வச்சுருக்காங்க பராமரித்து. ஃபோட்டோவில் அழகாக இருக்காங்க சிஸ்டர். வாஷிங் மிஷின் வைக்கிற இடமா? சும்மா ஒரு காத்தோட்டமான இடம். ஆ ஜாலியாக இங்கே வந்து காற்று வாங்கலாம். வீட்டை பார்த்தாச்சு. வீட்டிலேருந்து இப்போ அவங்க கடைக்கு போயிட்டுருக்கோம். கடை ஓப்பன் பண்ணி ரெடி ஆகிட்டுருக்கு எல்லாமே.
ஆ ஒண்ணு வேணுமா ரெண்டு வேணுமா?
ஓ சூப்பர்.
கட்லெட் வந்து நெக்ஸ்ட் வீக் கம்பல்சரி சுரும்புன்னு சொல்லுவாங்க,
சுரும்பா?
முள் இருக்காது.
முள்ளு இருக்காது. இது எவ்வளோ ரேட்டு?
ஹண்ட்ரட்.
ஹண்ட்ரட். இது
இது வந்து பள்ளிப்பாளையம் chicken.
பள்ளிப்பாளையம் சிக்கனா?
பள்ளிப்பாளையம் chicken அது ஒரு சிக்கன்ல அது ஒரு வெரைட்டி.
அப்படின்னா ஓ
இது வந்து உப்புக்கறி.
உப்பு கறியா?
நம்ம கடையோட ஃபேமஸே இதுதான்.
உப்பு கறி ஃபேமஸா?
முள் இல்லாம மீன் வேணுமா? காளாங்கத்து வைக்கிட்டா?
காணாங்கத்தில் முள் இருக்குமே.
காரம்.
சரி,
எவ்வளோக்கா இது?
என்ன மீன் வேணும்? அது காணாங்கத்தி ஹண்ட்ரட் ஹண்ட்ரட். இந்த சங்கரா மீன் இருக்கு பாருங்க. பட் இதுல வந்து முள் இருக்காது, சிங்கிள் முள்ளு தான் இருக்கும். காஞ்ச மாதிரி இருக்குன்னு சொல்லி எண்ணெய் வலிக்குது, அதனால நான் எண்ணெயில தோ இதுல விட்டுருக்கேன். காணாங்கத்தி ஹண்ட்ரட். ஃபிஷ் வந்துடணும். இது பள்ளிப்பாளையம் chicken உப்பு கறி. இலை தான் கட்டுவேன். ஆ
பேப்பர்லாம் யூஸ் பண்ணுறது இல்லைல்ல?
ஆ ஆ இலை தான்
பேப்பர்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை, நல்லது. இலை
இறால் எவ்வளோ பிளேட்டு?
ஹண்ட்ரட்.
பார்த்துட்டு நல்லா போயிட்டு இருக்காமா?
ஏதோ உங்களுடைய ஆதரவுல கண்டிப்பா நான் நல்லா தொடர்ந்து ஆதரவு.
கண்டிப்பாக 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 நல்லா இருக்கு.
சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கு, நூறு கிராம் அறுபது ரூபா.
எல் எக்ஸ்எல் இரநூத்தம்பது ரூபாய்க்கு த்ரீ எக்ஸ்எல் அதே இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன். அவர் வந்து மோடி ஆடுறாரு. அது வந்து நான் என்ன சொல்றேன், இது வந்து தையல் போயிடுச்சுன்னு சொல்லுங்க, நான் வேற பீஸ் தரேன்.
ஆ
இது என்ன சார், இது தொட்டுக்கிறதுக்கா?
ப்ரானு
பிரானா? தொட்டுக்கிறது எது கொடுக்குறீங்கன்னு நினச்சேன். மீனை தொட்டுக்கிறது ஏதாவது புதுசாக டிஷ்ஷு வச்சுருக்கீங்களா அப்படின்னு நினச்சேன். சார் எப்படி இருக்குது? என்ன மீன் சாப்பிட்றீங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
காணாங்க.
காணாங்கத்து மீன் பிரதர். ம், நல்லா இருக்கு பிரதர்.
காணாங்க எப்படி இருக்குது? நல்லா இருக்கா டேஸ்ட்டு? நல்லா இருக்கா?
டேஸ்ட் ஃப்ரெஷ் டேஸ்ட் தான் இருக்கு.
எத்தனை நாளாக சாப்பிட்றீங்க? இப்போ இப்போ தான் வந்து நீங்கள் தான்
இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதான்
நீங்கள் தான் ஃபஸ்ட்
ஆமாம், இன்ஸ்டாவில் பார்த்துட்டு.
ஃபஸ்ட் டைம் நாங்கள் யூடியூப், இன்ஸ்டா, யூடியூப்ல
இன்ஸ்டாவில் பார்த்தீங்க,
ம்,
பார்த்தோம். ஸோ சாப்பிட்டு பார்த்தோம், வரலாம்,
வரலாம்.
நல்லா இருக்கு.
மீன் ரேட்டு
நல்லா இருக்கு.
ஹண்ட்ரட் பரவாயில்ல, ரீசனபிள் ரேட்.
பரவாயில்லையா? Thank you.
Thanks sir.
நல்லா இருக்கா பிரதர்? இது நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்கு.
டேஸ்ட் உண்மையாக நல்லா இருக்கா? டிஃப்ரெண்ட்டாக இருக்கா இல்லை வேறு வழக்கமாக சாப்பிட்ற மாதிரி இருக்கா?
இல்லை, நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணோம்.
ஆ
இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு தான் இதில் வந்தோம்.
ஓ சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ரேட்டு ஒர்த்து தானே?
இல்லை, எங்களுக்கு தெரியல, நாங்கள் இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
சரி சரி, ஓகே.
வர அடுத்து.
என்னுடைய சிஸ்டர் வந்து கடை ஆரம்பிச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க மேலும் மேலும் வளரணும். சரி, அவங்ககிட்ட ஏதாவது பேசுவோம், இதை பற்றி கேட்போம். ஃபுட்டு வேறு வேறு ஃபுட்டெல்லாம் இருக்குது, ஏன் நீங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் செலக்ட் பண்ணீங்க?
இல்லை, எல்லா ஃபுட்ஸுமே எல் எல்லாமே எல்லா இடத்துலையும் கிடைக்குது. பட் ஃபிஷ் ஃப்ரை அப்படிங்கிறது இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேளாங்கண்ணிக்கு போகணும். அதை விட்டுட்டோம்னா இந்த பக்கம் பூம்புகார் தான் போகணும். இதுக்கு நடுவில் வந்து இந்த மாதிரி தவா ஃபிஷ் ஃப்ரைலாம் கிடையவே கிடையாது. என் ரெண்டாவது அங்கேயுமே எண்ணெயில் தான் விட்டு எடுப்பாங்க. வேளாங்கண்ணியில் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது. பட் நம்ம ஹார்பர் பக்கத்துலேயே இருக்கும்போது நம்ம லைஃப் சீ ஃபுட்ஸ் வரும்போது நம்ம வந்து இது கிடைக்காம இருக்கே, பெரிய பெரிய கடையில் பெரிய பெருசாக தான் கிடைக்கும். பட் நம்ம ரோட்டில் நின்று அஃபோர்டபுள் ப்ரைஸில் எல்லாருக்கும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணி நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணோம்.
நான் நினச்சதோட பெரிய சப்போர்ட் வந்து மக்கள் எனக்கு கொடுத்துருக்காங்க. நானா இவ்வளோ பெரிய ஆதரவு வரும்னா சத்தியமாக நான் நினச்சி பார்க்கல.
Super super.
நான் திறந்த அன்னைக்கே ரெண்டு வ்ளாகரு, எல்லா மீடியாஸும் எல்லா நியூஸ் சேனல்ஸும் எல்லோரும் வந்திருந்தாங்க. ஸோ மக்கள் எங்களை ஆதரிக்கிறாங்கங்கிறத நான் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். இது வரைக்கும் எங்கள் கம்யூனிட்டியில் இருந்த கான்செப்ட் என்ன அப்படின்னா, நம்மளெல்லாம் பெருசாக மதிக்க மாட்டாங்க, நம்மளாம் செஞ்சால் நம்மகிட்ட சாப்பிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. பட் மக்கள் நம்மளை வரவேற்கிறாங்க. நம்ம தான் துணிஞ்சு வெளியில் வரணும்.
கண்டிப்பாக
நான் துணிஞ்சு வெளியில் வந்தோம். எங்களுக்கு இப்போ நல்ல சப்போர்ட் கிடச்சிருக்கு, மக்கள் ஆதரவு இருக்குது. இப்போ எங்கே போனாலும் எங்களை வந்து ஐடென்டிஃபை பண்ணி பேசுகிற அளவுக்கு நாங்கள் இருக்கோம். ஸோ இது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது, நல்லா இருக்குது.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நான் கவர்மெண்ட் ஜாப்க்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக நான் வேலை கிடச்சா போயிடுவேன்னு. So still no I'm trying.
அது வரைக்கும் ஆ அது வரைக்கும்
இப்போ நான் எம்எஸ்டபிள்யூ பண்ணிட்டு தான் இருக்கேன். அப்படி ஒரு வேலை கிடச்சாலும் நான் போயிடுவேன். எனக்கு அப்புறம் இதை தொடர்ந்து நடத்துறதுக்கு பசங்க இருக்காங்க, பண்ணுவாங்க.
இருக்காங்க.
வேலையில் அந்த அதில் வந்து என்னோடய கான்சன்ட்ரேஷன் என்றைக்குமே மிஸ் ஆனதில்லை. ஸோ அதையும் நான் ட்ரை பண்ணுவேன். அவங்க சொல்லியிருந்தாங்க, திருநங்கை காதலுங்கிறது வந்து தீவிரவாத காதல் மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
அப்படியா? நான் வாயாலே உங்கள் அட்ரஸ் தான் கேட்டேன்.
ஃபிஷ் ஃப்ரை யாருக்குமே தான் சொல்லலை, ஊரே தான் என்ன சொல்லுது. எங்கே இருக்கிற? சரி வா, கடைக்கு வா, எஸ்பிஐ பேங்க் கிட்ட வா. எஸ்பிஐ பேங்க் இருக்குல்ல, போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட வாடா. போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட வந்துட்டு ஃபோன் அடி.
எத்தனை நாள் ஆகுது ஓப்பன் பண்ணி சொன்னீங்க?
ஆக்சுவலாக செவன் டேஸ் ஆச்சு.
செவன் டேஸ் ஆச்சு. நல்ல வியாபாரம் ஆகிட்டு இருக்கா?
ஆ பார்த்தீங்கல்ல?
அதான் நல்ல ரீச் ஆகிட்டு இருக்கு. சன் டிவியில் போட்டிருக்காங்க, நான் பார்த்தேன்.
ஆ சன் நியூஸ், பாலிமர், தந்தி.
ஆமாம், எல்லாத்துலையும் பார்த்தேன். அன்னைக்கு தான் நான் ஏதோ எனக்கு பொறி தட்டி நானே உங்களுக்கு மெசேஜ் பண்ணி வரட்டான்னு கேட்குறேன், வரட்டான்னு கேட்குறேன்.
ஆமாம்.
நம்ம நம்ம என்னைக்கு வரணும் அப்படின்னு கேட்கல, வரட்டா அப்படின்னு கேட்குறேன்.
ம்
எனக்கு என்னன்னு தோணுச்சுன்னு தெரியல, ஸ்ட்ரைக் ஆகிடுச்சு. ஆனால் நீங்கள் ஏதோ இங்கே பிஸியாக இருக்கிறதால நம்ம இது பண்ண முடியாது.
சரி.
மேனேஜ் நான் வந்தாலும் இட்டு வர்றதுக்கு கொஞ்சம் வழி சொல்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால்
இல்லை ஒன்றும் இல்லை, இங்கே பஸ் ஸ்டாண்டு தான். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேராக வந்து மா காரைக்கால் அம்மையார் கோயிலுக்கு வரதுக்கு ரோடு ரோட்லேயே இருக்கேன். இதுதான் பழைய பஸ் ஸ்டாண்ட்.
இதான் பழைய பஸ் ஸ்டாண்டா?
ம்
சரி, வீட்டை பார்த்தேன்.
பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சு?
ஆ பார்த்தேன், நல்லா இருக்குது. சின்னதாக அழகாக வச்சுருக்கீங்க.
சின்னதாக அழகா.
ஆ சூப்பராக வச்சுருக்கீங்க. மேலே சின்னதாக தோட்டம் மாதிரி நல்லா வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆம், ஆல்ரெடி குடியிருந்தது தான்.
மேலே ஒருத்தவங்க குடியிருக்கலாம் போல இருக்கு.
இப்போ நமக்கு செட் ஆகாதுல்ல, அதனால கோழிகளும் செடிகளும் வளர்த்துக்கிட்டு அப்படியே.
கோழி இருக்கா? பார்க்கவே இல்லை, நான் பார்க்கல.
ஆ முன்னாடி இருக்கே, காட்டலையாம்மா? மோட்டர் ரூமில் வச்சுருக்கோம்.
கோழி பார்க்கல.
ஒரு பத்து கோழி கிட்ட இருக்குது.
ஓகே, இப்போ அது அப்பப்போ chicken இதுக்கு யூஸ் அது என்ன ஆசையாக வளர்க்குறேன்.
இல்லை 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 இல்லை, ஆசையாக வளர்க்குறது. அது குஞ்சுலேருந்து நான் வளர்க்குறேன், முட்டைக்காக.
ஓ, பெட்ஸ் அனிமலா? கோழியை வந்து பெட்ஸ் அனிமலாக ஆகிக்கிறீங்க.
பெட் அனிமல் தானே, பெட் பேர்ட் தானே அது.
பூனை நாய்க்குட்டி தானே பெட் அனிமல்.
ஐயோ
ஏன்னா கோழி வந்து சாப்பிட்றது தான் எப்படியும் வளர்ப்பாங்க.
இல்லை, நாட்டுக்கோழி முட்டை வந்து இப்போ எல்லாருக்கும் ஃபேக்காக தான் கிடைக்குது, கலப்படமாக. ஸோ அது பியூராக கிடைக்க மாட்டேங்குது. ஸோ நம்ம நாட்டுக்கோழி தான் எல்லாமே.
நாட்டு கோழி தான் வச்சுருக்கீங்க இப்போ?
ஸோ நாட்டுக்கோழி நம்ம முட்டை சாப்பிடும்போது நமக்கும் கொஞ்சம் ஹெல்த்தாக இருக்கும். இந்த இன்ஜெக்ஷன் போடுறது இந்த இடுப்பு வலிலாம் வரும். ஸோ அது வராமல் இருக்கிறதுக்கு, வலிக்காமல் இருக்கிறதுக்காகவே அதுக்காக வச்சுருக்கோம்.
சிஸ்டர் எனக்கு ஒன்று ஒன்று சொல்லணும். உங்கள் உங்கள் தோழியா உங்கள் மகளா இறந்துட்டாங்களா?
எங்கே
அது என்ன காரணம்?
என்ன ரீசன்?
அதுவா? இது வந்து love love Unconditional love.
love லவ்வால் இறந்து போவாங்க. ஒரு திருநங்கை வந்து லவ் பண்ணி அவருக்காக இறந்து போகிறாங்கன்னா நான் அப்போ தான் கேள்விப்படுறேன். நான் இது
நான் ஒரு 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 வீடியோ வீடியோவில் பார்த்துருந்தேன். அவங்க சொல்லியிருந்தாங்க, திருநங்கை காதலுங்கிறது வந்து தீவிரவாத காதல் மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஆ அப்படியா? நான் இப்போ தான் நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம், தீவிரவாத காதல் மாதிரி.
சரி அவங்க போனால் போயிடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டேன்.
அது வந்து அது கிடைக்கிறதுக்காக ரொம்ப போராடுவாங்க, ரொம்ப ரொம்பவே போராடுவாங்க. அதான் அவங்க உயிரை மாய்க்கிற அளவுக்கு அவங்க போராடுறாங்கன்னா அப்போ அதோடைய ஆழம் என்னன்றதை தெரிஞ்சுக்கணும். அது அவங்கள அவங்களோட காதல் தோல்வி விட்டுறது, அதை அவங்களால ஏற்றுக்க முடியல. அவங்களோட ஒருவேளை அவங்களோட லைஃப் அதுதான் அவங்க நினச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஸோ அவங்க சூசைட் பண்ணிக்கிட்டாங்க.
ஏன் அந்த காதலன் என்ன பண்ணிட்டாரு?
ஆல்மோஸ்ட் ஒன் இயர் அவரும் இறந்துட்டார்.
ஏமாத்திட்டாரு. ஏன் அவர் ஏன் ஏமாத்தி?
அவர் அவங்க ஃபேமிலி இஷ்யூஸ்னால இறந்தாங்க, இவங்க சூசைட் பண்ணிக்கிட்டாங்க.
ஃபேமிலி இஷ்யூஸ்னால இறந்ததால இவங்க இறந்துட்டாங்க. காதலன் போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஏமாத்திட்டு போயிடலாமா அப்படின்னாங்க.
ஆமாம் ஆமாம் ஆ போயிட்டாங்க அப்படின்னு இறந்துட்டாங்க. ஆஹா ம்
ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்க, ஃபேமிலி இஷ்யூஸ் இல்லை.
ஆமாம்.
அதான் உங்கள் இதில் ஸ்டேட்டஸில் பார்த்தேன். அதான் உங்ககிட்ட கேட்கணும், நேரில் பார்த்து கேட்கணும் அப்படின்னு நினச்சேன். நான் கேட்டுட்டேன். சரிங்க சிஸ்டர், உங்கள் வந்ததில் எனக்கு சந்தோஷம். உங்களை ரொம்ப நாள் கழிச்சு சந்தி சந்திக்கிறேன்.
எனக்கும் நீங்கள் ரொம்ப வருஷம் கழிச்சு நீங்கள் என் வீட்டுக்கு வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இல்லை, எனக்கு நீங்கள் கடை ஆரம்பிச்சிங்க அப்படின்னு உடனே பயங்கர சந்தோஷம் உண்மையாலுமே.
இத்தனை வருஷம் அப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இன்னும் கண்டினியூ ஆகுதுங்கிறது வந்து
இல்லை இல்லை, நான் கண்டிப்பாக உங்களோட அந்த உறவு, அந்த அண்ணன் தம்பி உறவு வந்து சாவர வரைக்குமே இருக்கும்.
<laughs>
நீங்கள் என்கிட்ட எந்த நாளும் எந்த ஒரு விஷயமானாலும் பர்சனலாக இருந்தாலும், ஒரு ஒரு சோகமான ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் பகிர்ந்து, நான் உனக்கு அண்ணனா தம்பியோ, நீங்கள் தான் முடிவு பண்ண. அண்ணனா தம்பியா?
இல்லை அண்ணன் தான்.
அண்ணாவா தம்பியே? நான் வயசு எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அண்ணா தம்பி அவ்வளோதான். சரிங்க சிஸ்டர், ரொம்ப சந்தோஷம்.
Okay brother, thank you so much.
நீங்கள் உங்கள் தொழில் இன்னும் நல்லா போகணும். உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி அந்த வேலை கிடைக்கணும். அந்த வேலை கிடைச்சா நீங்கள் உங்கள் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும்.
கண்டிப்பாக இந்த ஃபுட் கார்ட் வந்து இன்னும் பெரிய ஹோட்டலாக மாறணும்.
கண்டிப்பாக இது மாறணும்.
நான் இருந்து இங்கே நிற்கிற மாதிரி என் பசங்க இன்னும் ஹோட்டலில் நிற்கணும். என் பிள்ளைங்க ஃப்ரெண்ட்டுக்கு வந்த மாதிரி அவங்கள சார்ந்திருக்கவங்க அவங்கள பார்த்து பத்து பேர் வெளில வரணுங்கிறது என்னுடைய ஆசை.
மற்ற திருநங்கைகள்லாம் வந்து இந்த மாதிரி அந்த கலெக்ஷன் போகிறது அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஆரம்பித்தாங்கன்னா உண்மையாலும் நல்லா இருக்கும்.
அது எல்லாருக்கும் சாத்தியமான்னு சொல்ல முடியாது.
அது எல்லாருக்கும் சாத்தியம் இல்லை தான், அது கஷ்டம்தான்.
ஏன்னா இப்போ நான் இந்த கடை வச்சு இதில் என்ன பெனிஃபிஷியல், இதில் நாங்கள் அஞ்சு பேர் இருக்கோம், ஒர்க் பண்ணுறோம்.
பாவம் அவங்களோட நிலைமை.
ஸோ இதில் எவ்வளோ போடுறோம், இதில் எவ்வளோ எடுக்கிறோம், அதை அஞ்சு பேராக பிரிக்கிறோம் அப்படிங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். பட் எங்களோட சர்ஜரிங்கிறது நான் ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கேன். எங்களோட சர்ஜரிக்கு வர காஸ்ட்டுக்கு வந்து நம்ம இதில் எடுக்கிற அமௌண்ட் வந்து நமக்கு செட் ஆகாது. அதனால் வந்து அவங்கவுங்களுக்கு என்னென்ன செட் ஆகுதோ அவங்கவுங்க அதை அதை பண்ணணும்.
ஆமாம் ஆமாம், நம்மளும் ஒன்றும் சொல்ல முடியாது அவங்கள. ஏன்னா அவங்க அந்த மாதிரி விஷயத்துல தள்ளப்படுறாங்க.
இப்போ ஆல்மோஸ்ட் எங்களுக்கு எல்லா சர்ஜரிஸும் முடிஞ்சதுனால நாங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணோம்.
ஆ
அவங்கவுங்களுக்காக தோணும் போது அவங்கவுங்க மாற்றத்தை உருவாக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க.
கண்டிப்பாக.
யாரையும் யாரையும் நம்ம கம்பல் பண்ண முடியாது, இன்சிஸ்ட் பண்ண முடியாது.
இல்லை இல்லை, நம்ம குறை சொல்ல முடியாது, குறை சொல்லவும் முடியாது. நான் அதை தான் நான் எப்பயுமே சொல்லிட்டு இருக்கேன். சரிங்க சிஸ்டர், ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க brother. Thank you, thank you, thank you so much.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
Karaikal வரைக்கும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
Okay okay, thanks thanks again. Okay, விழுப்புரத்துலேருந்து ஒரு வழியாக வந்து காரைக்காலை வந்து சிஸ்டரை சந்தித்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேலும் மேலும் இவங்களுடைய இந்த business வந்து டெவலப் ஆகணும். அதே மாதிரி அவங்க நினச்ச வேலை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அவங்க முயற்சியால் கண்டிப்பாக கிடைக்கும் அது. எனிவே ரொம்ப சந்தோஷம். பாய் பாய்.